ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, திருமணமாகி பல வருடங்களாக இன்னும் குழந்தை பேர் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? இயற்கையாக கருத்தரிக்க இந்த இரண்டு டீ பற்றி கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக கேளுங்க. நம்மளுடைய vayalnandu சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கனாலும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கனாலும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருமணமாகி பல வருடங்கள் ஆகியும் இன்னும் குழந்தையானது உங்களுக்கு வந்து கிடைக்காம போயிட்டுருக்குங்களா? குழந்தை பேருன்ற அந்த ஒரு விஷயத்தை இன்னும் நீங்கள் வந்து அனுபவிக்காமல் வந்து இருந்துகிட்ருக்கீங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த இரண்டு டீ வகை வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக நீங்கள் கருத்தரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு உதவியாகவே வந்து இருந்துகிட்ருக்கும். ஸோ இந்த இரண்டு டீ வகையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய கருத்தரிப்பதற்கு எந்தெந்த விதத்தில் உங்களுக்கு வந்து பயன்படும்னு கேட்டிங்கன்னா, சில பெண்களுக்கு அவங்களுடைய மாதவிடாய் சம்மந்தமான பிரச்சனை இருந்துகிட்ருக்கும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கருப்பை சம்மந்தமான பிரச்சனை வந்து இருந்துகிட்ருக்கும். எந்த வகையான கருப்பை பிரச்சனையாக வந்து இருக்கட்டுங்க, இல்லை கணவன் மனைவிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவங்க சேர்ந்திருக்கும் பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனையாக கூட இருக்கட்டும், அது எல்லாத்துக்குமே வந்து இந்த இரண்டு டீ வகைகளை நீங்கள் வந்து பயன்படுத்திட்டு வந்தீங்கனாலே போதும். நிச்சயமாக உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு நிவர்த்தியாகி சீக்கிரமாகவே கருத்தரிக்க முடியும். அதுவும் இயற்கையான முறையிலே நீங்கள் வந்து கருத்தரிக்க முடியும். இப்போ ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து எனக்கு ட்ரீட்மெண்ட்டே வேணாம், கடவுள் கொடுக்கும்போது கொடுக்கட்டும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப மனசு வெறுத்து ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்களா? இல்லை உங்களுடைய உடல் எடை தான் வந்து காரணமாக இருந்துகிட்ருக்குங்களா? இந்த மாதிரியான எல்லா பிரச்சனைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த இரண்டு டீ வகையும் மற்றும் இந்த இரண்டு டிப்ஸும் வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துகிட்ருக்கும். இதை நீங்கள் சரியான விதத்தில் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக பலன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். சரி, இப்போ வாங்க அதில் முதல் டீ வகை என்னன்றதை வந்து தெரிஞ்சுக்கலாம். கிராம்பு டீ எத்தனை பேருக்கு தெரியும்ன்றது எனக்கு தெரியாது. ஆனால் கிராம்பு டீ ஒரு குழந்தை பேருக்கு வந்து உதவியாக இருக்குன்ற விஷயம் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற பெண்களுக்கு இப்போ தெரிய வந்திருக்கும். நீங்கள் குழந்தை பேருக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கிராம்பை வந்து நீங்கள் டீயாக போட்டு தினமும் வந்து எடுத்துகிட்டு வாங்க. எந்த விதத்தில் எப்படின்னு கே எப்படி எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, கிராம்புன்றது ஒரு நாலு இல்லை அஞ்சுன்ற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொதிக்க வச்சு அதில் இந்த கிராம்பை வந்து போட்டுடுங்க. போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த கிராம்பானது நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததும் என்ன பண்ணுங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட அந்த அந்த கிராம்பு வந்து அந்த தண்ணியிலே நல்லா வந்து இருக்கட்டும். அப்போ தான் அதனுடைய சாறு எல்லாமே வந்து இறங்கியிருக்கும். ஸோ அந்த ஆஃப் பண்ண அந்த தண்ணீரை வந்து பார்த்திங்கன்னா வெது வெதுப்பாக ஆனதும் இதற்கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தேன் இல்லாட்டி வந்து உங்களுக்கு லெமன் ஆட் பண்ணி குடிக்கணுனாலும் நீங்கள் வந்து தாராளமாக வந்து குடிக்கலாம். இல்லை வெறுமனே அந்த தண்ணி தண்ணியை மட்டும் அந்த கிராம்பு டீயை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாட்டர் மட்டும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கனாலே போதும். நிச்சயமாக உங்களுக்கு வந்து குழந்தை பேருக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையிலேருந்தும் உங்களுக்கு வந்து நிவர்த்தி கிடைக்கும். குறிப்பாக வந்து ரொம்ப அதிகப்படியாக ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்கன்னா இந்த டீ வகையானது உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஃபை வந்து கொடுக்கும்ன்றது கண்டிப்பாக வந்து உண்மையாக இருந்துகிட்ருக்கும். நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள்.
மற்றும் உங்களுக்கு வந்து உடல் எடையில் வந்து எடையினால் வந்து குழந்தையானது தங்காமல் போயிட்டுருக்குன்னா அந்த உடல் எடையை வந்து இயற்கையான முறையில் நீங்கள் எந்த விதமான டயட் மற்றும் எந்த விதமான எக்ஸசைஸ்லாம் நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கூட இயற்கையான முறையிலே எடை குறையிறதுக்கும் இந்த கிராம்பு டீயானது உதவியாக வந்து இருந்துகிட்ருக்கும். சரி, இதை வந்து எப்போ நீங்கள் எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பீரியட் வந்து ஃபஸ்ட்டு டேலேருந்தே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். மற்றும் உங்களுடைய உடல் அந்த டைமில் இருக்கக்கூடிய அந்த டயர்ட்னஸ் மற்றும் அந்த எனர்ஜி போகிறது எல்லாத்துக்குமே வந்து நிச்சயமாக இது வந்து உதவியாக வந்து இருந்துகிட்ருக்கும். இதை வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வேளைன்ற விதத்தில் தான் வந்து எடுத்துக்கணும். மேபி மார்னிங் இல்லைன்னா ஆஃப்டர்நூன் இல்லைன்னா ஈவினிங் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. அதிகமாக வந்து எடுத்துக்காதீங்க. எந்த ஒரு விஷயமும் அளவுக்கு மீறினா கண்டிப்பாக வந்து அது ஆபத்து தான். ஸோ அதனால் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சின்ன கால் டம்ளர் அந்த கொதித்த தண்ணியை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குடிச்சிட்டு வந்தாலே போதும், உங்களோட உடம்புல அவ்வளோ பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வரும். மற்றும் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஓவுலேஷன் டேயில் வந்து சேர்ந்து இருக்கும்போது அவங்களுக்கு ஏதாச்சும் உணர்வுகள் வந்து வராமல் இருந்தாலுமே அந்த பால் உணர்வை வந்து தூண்டுறதுக்கும் நிச்சயமாக இந்த கிராம்பு டீ வந்து அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உதவியாக இருந்துகிட்ருக்கும். சரி, இப்போ முதல் வகையை வந்து பார்த்துட்டோம். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வெந்தய டீ. வெந்தய டீயும் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை தெரியாதவங்க கண்டிப்பாக இனிமேட்டு குழந்தை பேருக்கு அது ரொம்ப பெரிய உதவியாக இருக்குன்றதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. வெந்தயம் பொதுவாக மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கு வயிற்று வலி இந்த மாதிரி விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணுறதுக்கு வெந்தயம் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இது தவிர்த்து குழந்தை பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து கருப்பையை வந்து நல்லா பலப்படுத்துறதுக்கும் கருப்பையில் இருக்கக்கூடிய அந்த கசடுகளை வந்து பார்த்திங்கன்னா தேவையற்ற அழுக்குகளை எல்லாமே வெளியேற்றுறதுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்துகிட்ருக்கு. மற்றும் கருப்பையில் இருக்கக்கூடிய கட்டிகள், குட்டி குட்டி கட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாத்தையுமே வந்து இயற்கையான முறையிலே வந்து வெளியேற்றத்துக்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக வந்து இருந்துகிட்ருக்கு. சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டை வளர்ச்சி பிரச்சனை வந்து இருந்துகிட்ருக்கும், இல்லை கருமுட்டை வந்து வெடிக்காத தன்மை வந்து இருந்துகிட்ருக்கும். இந்த மாதிரி விஷயத்திற்கு எல்லாத்துக்குமே வந்து வெந்தயமானது அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உதவியாக இருந்துகிட்ருக்கும். மற்றும் ஆண்களுக்கு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்கோர்ஸில் இருக்கும்பொழுது சில சரியான விதத்தில் வந்து அவங்களால இருக்க முடியாமல் போயிட்டுருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெந்தய டீ வந்து அவ்வளோக்கு அவ்வளோ வந்து அவ்வளோ நன்மைகளை வந்து தரக்கூடியதாக வந்து இருந்துகிட்ருக்கும். இந்த வெந்தய டீ எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு பாத்திரத்தில் வந்து சேம் நம்ம வந்து கிராம்பு டீ பண்ண மாதிரி தான் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அதில் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் சும்மா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இல்லை சும் சும்மா கொஞ்சமாக வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ரொம்ப வந்து வெந்தயம் போட தேவையில்ல, கொஞ்சமாக நீங்கள் போட்டு அதை நல்லா கொதிச்சதும் ஆஃப் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், அதே முறையில் வெது வெதுப்பாக இருக்கும்பொழுது நீங்கள் அது கூட வந்து பார்த்திங்கன்னா தேன் இல்லாட்டி வந்து நீங்கள் அது கூட வெறுமனே நாட்டு சக்கரை அந்த மாதிரி எதனா சேர்த்து நீங்கள் வந்து குடிச்சிட்டு வரலாம். இதை நீங்கள் தொடர்ந்து இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராம்பு டீ இல்லைன்னா வெந்தய டீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பீரியட் வந்து ஃபஸ்ட்டு டேலேருந்தே குடிக்க ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுடைய அந்த கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகளை வந்து வெளியேற்றத்துக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உடம்பை சரியான விதத்தில் தயார்படுத்தி உங்களுடைய அந்த ஓவுலேஷன் கரு சுழற்சி முறைக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துகிட்ருக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப பயன்படும். இதை வந்து பார்த்திங்கன்னா வெந்தய டீ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா, அந்த நீங்கள் பாயில் பண்ணுற அந்த ஒரு கிளாஸ்ன்ற அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. எத்தனை நாளைக்கு எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பீரியட் வந்து ஃபஸ்ட்டு டேலேருந்து டில் அந்த ஒன் மந்த்துக்கு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கோங்க. ஒன் மந்த்து ஃபுல்லாகவே வந்து எடுத்துக்கோங்க. டெய்லி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு வேளைன்ற அளவு மட்டுமே வந்து எடுத்துக்கோங்க, அதிகமாக எடுத்துக்க வேணாம். சப்போஸ் உங்களுக்கு தினமுமே எடுத்துக்கிறதுல உங்களுக்கு வந்து ஏதாச்சும் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக சளி பிடிக்குது, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி உடம்பு அதை எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் பிரச்சனைகள் சின்ன சின்ன பிரச்சனைக்கு வந்துச்சுன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள்ன்ற கணக்குப்படி எடுத்துக்கோங்க. தொடர்ந்து வந்து எடுத்துக்க தேவையில்ல. ஒரு நாளைக்கு ஒரே வேளை மட்டும் எடுத்துக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒன் மந்த் நீங்கள் செஞ்சுட்டு வாங்களேன், கண்டிப்பாக உங்களோட உடலானது நல்ல விதத்தில் வந்து ரெடியாகிடும். மற்றும் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு டீயுமே வந்து ஒரே நாளில் நீங்கள் வந்து ட்ரை பண்ண வேண்டாம். ஏதாச்சும் ஒன்றை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் கிராம்பு டீயும் எடுத்துக்கிறேன், வெந்தய டீயும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பண்ணிடாதீங்க. ஏதாச்சும் ஒன்று உங்களுடைய இதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எது சரியாக வரும், இது என்னால் தினமும் வந்து வெந்தயமும் பயன்படுத்த முடியும், இல்லை கிராம்பு செய்ய முடியும்னா, ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எது கம்ஃபர்ட்டாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஏதாச்சும் ஒன்று தேர்ந்தெடுத்து அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. நல்ல பலன் அது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இதை எடுத்துக்கும் பொழுது நீங்கள் வேறு ஏதாச்சும் டயட் மெயின்டைன் பண்ணணும், இல்லை இந்த ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கணுமாக்கா, இதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. முடிந்த அளவுக்கு நீங்கள் காலையில் எடுத்துக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்லது என்ன கேட்டிங்கன்னா. ஸோ அதுதான் உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுவேன். மார்னிங் டைமில் எடுத்துக்கோங்க. ஒரு காலையில் எழுந்ததுமே இதை பாயில் பண்ணி குடிச்சிருங்க. ஸோ அது நேச்சுரலாகவே அன்றைக்கி டே ஃபுல்லாகவே உங்களுடைய உடம்புக்கு தேவையான விஷயங்களை அதனுடைய மருத்துவத்துவத்தை வந்து பார்த்திங்கன்னா அதை செய்ய ஆரம்பிச்சிடும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயமாக உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.